ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க, அதை 23ஆம் தேதி 28ஆம் தேதி நாளையிலேருந்து அடுத்த வாரம் என்ன போடுறாங்கன்னா, இப்போ வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டாங்க. அருணுக்கும் சீதாவுக்கும் வந்து திருமணம் வந்து முடிஞ்சு போச்சு. கையெழுத்து சாட்சி கையெழுத்து யாரும் எங்கள் அக்கா போடுவாங்கன்னு சொல்லி மீனா வந்து கையெழுத்து போட்டு முடிச்சிட்டாங்க. அதே சமயம் முருகன் வந்து சொல்கிறாரு, வாங்கண்ணே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் என்னெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி விசாரிக்கணும், உடனே வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா முத்துவும் கிளம்பி வந்துடுறாரு. கையெழுத்து போட்டு முடிஞ்சு கல்யாணம் முடிஞ்சுது. அதே சமயம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து உள்ள நுழையிறாரு. அதே சமயம் மீனா வெளியில் வராங்க. மீனா எப்படி இங்கே அப்படின்னு சொல்லி மீனா பார்த்து அப்படியே திகைச்சு போயிட்டாரு. இவர் எப்படி இங்கே வந்தார், ஒரு கேள்விப்பட்டு தான் வந்தாரான்னு சொல்லி அவங்க ஒருத்தரை ஒருத்தரை பார்க்குறாங்க. ஏற்கனவே அது சொல்லியிருக்காரு முத்து வந்து, இப்போ தன் தங்கச்சிக்கு கல்யாணம், இவங்களுக்கு டைவர்ஸா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நெட்டிசன்லாம் ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே முத்து சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நீ யாரு கூட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் அப்படி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இல்லைன்னு சொல்ல முடியாது, முத்து வந்து பார்த்துட்டாரு. அதனால இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி கல்யாணம் வச்சவங்களுக்கு இவர் டைவர்ஸ் பண்ண போகிறாரா, என்ன செய்ய போகிறார், இப்போ இவங்க வாழ்க்கையில் பிரச்சனை வரப்போகுது. இப்போ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து பார்க்க போகிறாரு. அருணும் சீதாவும் மாலையும் கழுத்துமா இருக்க போகிறத, இதுக்கப்புறம் அவர் என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மச்சினியோட கல்யாணத்தில் வந்து தலையிடுறதுக்கு இவருக்கு என்ன உரிமை இருக்குது எனக்கு தெரியல. பொண்டாட்டி தங்கச்சி வந்து தான் இஷ்டப்படி தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய இது. அதனாலே எல்லாரும் ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தவங்க விஷயத்துலேயே தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்தில் பெத்த பொண்ணு பையன் விஷயத்துலேயே தலையிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பொண்டாட்டியோட தங்கச்சி வந்து எனக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணக்கூடாது சொல்கிறது எந்த வித நியாயம் அப்படின்னு சொல்லி, இது ஒரு ஹீரோ வந்து செய்கிற வேலையா, இது வில்லன் செய்கிற வேலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே நியாயம் கிடையாது. அடுத்தவங்க விஷயத்த வந்து என்றைக்குமே அதை தலையிடக்கூடாது. பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, அவளுக்கு பிடிச்சிருக்கு, அவள் கல்யாணம் பண்ணிட்டான், இதை சொல்ல முத்துக்கு என்ன உரிமை இருக்குது? அதனால் இதுக்கப்புறம் என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகுது, என்னென்ன சண்டையெல்லாம் வரப்போகுதோ தெரியல. முத்து மீனா பிரிஞ்சிருவாங்களா, நிரந்தரமாக பிரிஞ்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி இருந்தாலும் சரி, சீதாவும் அருணும் வந்து ஒரு வழியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இனிமேல் வாழ்க்கையில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. தென்றலே மெல்ல பேசு அப்படிங்கிற தொல்லை 23ஆம் தேதி 28ஆம் நாளையிலேருந்து என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வரை இருக்குது. இந்த தொல்லை என்ன போட போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்துருவோம். இதில் வந்து என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹீரோயின் அம்மா வந்து அப்பா வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ விழுந்துடுறாரு. உடனே அப்போ வில்லன் வந்து உடனே அப்பாவை தூக்கி வந்து ஆட்டோவில் போட்டு போகிறாரு. இதை பார்த்துட்டு அவங்க அத்தை வந்து சொல்கிறாங்க, இப்போ அவன் வந்து உங்கள் அப்பா வந்து கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி தவறான தகவலை கொடுத்துட்றாங்க. நான் சும்மா போகல, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்லி போலீஸில் போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவருக்கு பிடிக்காது. உடனடியாக தேடி அவள் அப்பா வந்து அங்கே வீட்டில் வச்சுருந்தாங்க. உடனே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. உடனே அப்பா வந்து சொல்கிறாரு, என்னம்மா என்ன அவர் கடத்தலாம் இல்லை, நான் ரோட்டில் வரும்போது மயங்கி விழுந்துட்டேன், அவன் தான் கொண்டு போய் நான் ஆஸ்பத்திரியில் சேர்த்தான், என்ன அவன் கடத்தினா யாரும்மா சொன்னா அப்படிங்கிற, ஐயோ தவறுதலாக செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லி வந்துடுறாங்க. இனிமே போய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்க போகிறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் காதலிச்சு சேருவாங்களா அப்படின்னு தெரியல. இதில் இருக்கும்போது இன்ஸ்பெக்டரையும் உள்ள வந்து பார்த்திங்கன்னா இளமதியை வந்து காதலிக்கிறாங்க. இப்போ யார் இவங்க கூட இவங்களுக்கு ஜோடி யார், வில்லனா இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஜோடி வந்து பார்த்திங்கன்னா போலீஸா அப்படின்னு தெரியல. ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இளமதி இவர் தான் சேர போகிறாங்களா தெரியல, பார்க்கலாம். இந்த தொடர் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் வந்து ஆரம்பித்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போய்கிட்டு இருக்கு. சக்திவேல் அப்படிங்கிற தொல்லை என்ன பண்ண போகிறாங்க பார்க்க போகிறோம். சக்திவேலுங்கிற தொல்லை எல்லாரும் கோயிலுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அந்த கோயிலுக்கு போகிற சமயம் முத்தழகு வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதத்தில் ஏதாவது கலந்து இந்த இவருக்கு கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணை விட்டு வந்து கொடுத்துட்றாரு. மருந்தை கொடுத்து கலக்கிறாரு. அதே சமயம் இங்கே பாருமா, நான் வந்து கோயிலில் வேண்டியிருக்கேன், இந்த பிரசாதம் சாப்பிட்றீங்களான்னு கொடுத்துட்றாங்க. அதை வாங்கி தேனும் வந்து சாப்பிட்றாங்க. எல்லா தேன் வந்து சாப்பிட்றாங்க. இதை பார்த்துட்டு முத்தழகு இதை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தென்னரசு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரத்துலேயே மயங்கி வந்து விழுந்துடுறாங்க. ஒன்று என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி எல்லாம் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வர்றாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு தெரியல. தென்னரசு வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னெல்லாமோ வந்து செய்ய போகிறாரு. தான் புருஷன் பொல்லாதனா இருந்தாலும் பரவாயில்ல, டைவர்ஸ் வாங்கக்கூடாதுன்னு அவங்க இருக்காங்க. இந்த ரெண்டு பேரில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. இந்த தொடரில் சீக்கிரமாகவே இந்த முடிவுக்கு வரப்போகுது. இருந்தாலும் இந்த தொடர் வந்து ஓரளவு நல்லா போய்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.